நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய ஐயப்பாடுகளை நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்துவிட்டு கமெண்ட்ஸ் செக்ஷனில் போட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் சங்கமம் என்கிற பேஜ்லேயும் வீடியோக்கள் பதிவுகளை பார்த்துட்டு அதுலேயும் கமெண்ட்ஸ் போட்டு வராங்க. இது மாதிரி பல்வேறு தளங்கள்லேருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ்களை எல்லாம் தொகுத்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிகழ்ச்சியினுடைய முதல் நேயராக, ஐயா, நூறு நாள் வேலைக்கு மாற்றுத்திறனாளிகள் சென்றால் மொண்டி என்று பேசுகிறார்கள், ஊருக்குள்ளே மொண்டி செல்கிறான் என்று சொல்கிறார்கள். மொன்றி என்று சொன்னாலே என்ன செய்யலாம் ஐயா? காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க முடியுமா ஐயா? நான் கூறியதற்கு ஊடகங்கள் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு தொண்ணூற்றி ரெண்டு பி என்படி மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி பேசினாலே இரண்டு ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முறையாக நாம் புகாரை பதிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. ஜாதியை சொல்லி பேசினாலே அவர்கள் மீது தண்டிப்பதற்கு சட்டம் இருக்கிறது. இது போன்ற ஒரு சட்டத்தை மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி பேசினாலும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மிக கடுமையாக நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்க வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் டெல்லியிலே தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் போராட்டம் நடத்தியதனுடைய விளைவாகத்தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த சட்டம் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து புகாரை அளிக்கலாம். புகாரை அளிக்கும் போது அந்த புகார் மனுவிலே வந்து கண்டிப்பாக அவர்கள் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினார்களோ அந்த வார்த்தைகள் இடம்பெற வேண்டும். அந்த புகார் கூடிய உள்ளே சொல்லுகிற போதே மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வார்த்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே போல புகார் அளிக்கிற போது மாற்றுத்திறனாளிக்கான ஆவணமாக உங்களுடைய அடையாள அட்டையும் இணைத்து இந்த புகார் மனுவை கொடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள். ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதற்குரிய மேலதிகாரிகளை சந்தித்து நீங்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தலாம் என்பதை இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா, என் பேர் சதீஷ், உடுமலை. பாதுகாப்பாளர் உதவித்தொகைக்கு நேர்காணலில் செலக்ட் ஆகிட்டேன். ஆயிரம் ரூபா வர்றதுக்குள்ளே மாவட்டம் பிரித்தா என்ன பண்ணுறது? இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கேன், பழனி மாவட்டம் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. இந்த கேள்வியெலாம் உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம். அதாவது வந்து இன்னும் பழனி மாவட்டம்ங்கிறது இன்னும் அறிவிக்கவே இல்லை, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்படியே வந்து ப பணம் வந்தால் கூட உடனடியாக வந்து மாவட்டத்தை திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பிரித்து உடனே வந்து பழனி மாவட்டத்தை உருவாக்கி, அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தை வந்து பிரித்து உடனே பழனிக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துறது அதெல்லாம் வந்து சாத்தியப்படாது. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதுக்கான காத்திருப்பு என்பது நடக்கும். ஏற்கனவே இருந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் தான் இதுக்கும் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான தகவலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், நான் எண்பது சதவீதம் உள்ள மாற்றுத்திறனாளி, எனக்கு பெட்ரோல் ஸ்கூட்ரு வேணும், அதுக்கு கோயம்புத்தூருக்கு வர சொல்கிறாங்க, என்னால் போக முடியாது, எனக்கு யாரும் துணை கிடையாது, அம்மா அப்பா யாரும் கிடையாது, எப்படி ஸ்கூட்டர் வாங்குறதுன்னு கேட்குறாரு. கண்டிப்பாக உங்களால் ஸ்கூட்டர் வாங்க முடியாது. அதாவது உங்கள் வண்டிக்கான இன்டர்வியூ நடக்கிறது கூட உங்களால் போக முடியாது. அப்படியே இன்டர்வியூ நடந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கான ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் பதிகிறதுக்கெல்லாம் நீங்கள் நேரில் போகணும். நீங்கள் உயிரோடு இருக்கீங்களான்னு செக் பண்ணணும். முதல்ல வண்டிக்காக இன்டர்வியூவில் கலந்துக்கும் போது நீங்கள் உயிரோடு இருப்பீங்க. அதுக்கடுத்து வண்டி கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் என்பது குறைஞ்சபட்சம் நீங்கள் நேர்காணலில் கலந்து ஆறு மாதம் கழிச்சு தான் அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆறு மாதம் கழித்து ஆரம்பிக்கிற போது நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா இல்லையான்னு தெரியாமல் நீங்கள் ஏற்கனவே நேர்காணலில் கொடுத்த ஆவணங்களை வச்சு பதிஞ்சு போட்டு கடைசியில் நீங்கள் இறந்து போயிட்டீங்க அப்படின்னா அப்போ வந்து என்ன செய்ய முடியும்? உங்கள் பேரில் பதிஞ்சு பதியப்பட்டு வாங்கின வாகனத்தை அடுத்தவங்களுக்கும் கொடுக்க முடியாது, உங்களுக்கும் கொடுக்க முடியாது. அப்போ பெரிய சிக்கலாயிரும். அதனால் வந்து குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து மூன்று முறையாவது நீங்கள் கோயம்புத்தூருக்கோ அந்த கோயம்புத்தூருங்கிறத விட அந்தந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு நீங்கள் போய்த்தே ஆகணும். உங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டிலே இருந்துங்க, மாற்றுத்திறனாளி பைக்கை மறந்துடுங்க அப்படிங்கிறதா உங்களுக்கான தகவலாக இருக்குது. அடுத்தபடியாக, அண்ணா, எனது நண்பர் எல்டி மாற்றுத்திறனாளி, தந்தை அரசு ஊழியர், தந்தை இறந்து விட்டார். அவர் வாங்கிய பென்ஷனை இவர் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளித்துறை மூலமாக உதவித்தொகையும் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. ரெண்டு பென்ஷனும் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக ரெண்டு பென்ஷனும் வாங்க முடியாது, ஏதாவது ஒன்று தான் வாங்க முடியும். முன்னாடி வந்து மாவட்டங்களில் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வந்து கொண்டிருக்கும் போது அது சாத்தியமாக இருந்தது. இப்போ முழுவதுமே வந்து மாநிலத்துக்கு மாற்றிட்டாங்க. மாநிலத்துக்கு மாற்றிட்டனால சென்னையிலேருந்து வருகிற போது ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய ஆதார் கார்டை போட்டு செக் பண்ணி செக் பண்ணி தான் உங்களுக்கு பணம் அனுப்புவாங்க. அப்படி செக் பண்ணும்போது நீங்கள் வேறு இடத்துல ஏதாவது பணம் வாங்குறது இருந்துச்சுன்னா இந்த பணத்தை நிப்பாட்டிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து எது அதிகமான தொகை, ஒருவேளை அப்பா இறந்ததுக்காக வரக்கூடிய பென்ஷன் தொகை அதிகமாக இருக்கா, இல்லை மாற்றுத்திறனாளி துறை மூலியமாக வரக்கூடியது அதிகமாக இருக்கான்னு பார்த்து எந்த தொகை குறைவாக இருக்கோ அதை நிறுத்திடுங்க. இல்லை மா அந்த தொகை தான் அதிகமாக வருது, மாற்றுத்திறனாளி கம்மியாக வருதுன்னா மாற்றுத்திறனாளி தொகைக்கு விண்ணப்பா விண்ணப்பிக்காமலே இருந்து விடுங்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் அடுத்து ஒரு நேயர் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக நான் வந்து ஒன்றிய அரசை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி அரசாங்கம் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட இன்று வரை மாற்றுத்திறனாளிக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். குறிப்பாக ரயில்களில் வந்து எல்லா விதங்கள்லையுமே வந்து நூறு ரயில்வே இருக்கட்டும், நூறு நாள் வேலையாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே வந்து மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்கிற போக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை பற்றி ஒரு நேயர் என்ன கமெண்ட்ஸ் போட்டுக்கிறாங்கன்னா, ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறது, நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்க முடியாது அல்லவா? ரயிலில் நாம் வந்து ஒரு சில ரயில்களை தவிர மற்ற எல்லா ரயில்கள்லையும் ஏசி வகுப்புகளில் பயணிக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசு பேருந்துகளால் இயக்கப்படும் பேருந்துகளில், அதில் குறிப்பாக ஏசி பேருந்துகளை நம்ம பயணிக்க முடியுமா? அதுவும் சலுகை விலையில் நம்மளால் பயணிக்க முடியுமா? அதை பற்றி ஏன் எந்த ஒரு சங்கமும் கோரிக்கை வைக்கல? ரொம்ப கவலையாக இருக்குது. மாற்றுத்திறனாளிக்காக பல சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் எல்லாமே ஒருதலை பட்சமாக செயல்படுகிறதோ என்று எண்ணம் தோன்றுகிறது. ஏற்கனவே பாவம், அவர்களை மேலும் மேலும் உங்கள் அரசியல் விளையாட்டுகளால் விளையாடாதீர்கள். நீங்கள் வேண்டால் நீங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு பிடித்த இயக்கங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள், ஆனால் அவர்களை திணிக்காதீர்கள். தயவு செய்து ரெண்டு பக்கம் தவறு இருக்கிறது, இரண்டு பக்கம் நடுநிலையாக பேசுங்கள் என்று தான் நான் சொல்கிறேன்.
ஆனால் பெரும்பாலான இயக்கங்கள் நான் பார்ப்பது என்றால் எப்பொழுது பார்த்தாலும் ஒருதலை பட்சமாகவே தான் செயல்படுகிறது, கவலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதை நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு சைடு நிற்கணும், எப்பயுமே வந்து ஒரு பக்கம் தான் நிற்க முடியும். ஒன்று அந்த பக்கம் நிற்கணும், இல்லைன்னா இந்த பக்கம் நிற்கணும். ஆனால் நடுவில் நிற்கிறேங்கிறது ரெண்டுமே அது சரியில்லாத ஒரு நிலை தான். நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மோடி அரசையும் விமர்சிக்கிறோம், அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசையும் விமர்சித்து தான் இருக்கோம். மோடி அரசாங்கம் என்ன சலுகை கொடுத்துருச்சு, என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி வரைக்கும் ரயில்வேல நாலு ஏசியில் நாலு சீட் கொடுத்துருக்காங்க, ஓகே. ஆனால் அதே சமயம் சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய, சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்தில் மிக முக்கியமான போக்குவரத்தாக ரயில் போக்குவரத்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு திண்டுக்கல் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள், குறிப்பாக முப்பத்தி ஆறு ரயில்களில் அதாவது முன்பதிவு இல்லாத பெட்டிகள் வந்து முன்னாடி ரெண்டு பெட்டி, பின்னாடி ரெண்டு பெட்டி, நாலு பெட்டி இருந்துச்சு. அப்போ முன்பதிவு செய்ய முடியாமல் சாதாரணவங்க ஒரு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபாலாம் கொடுத்து சென்னைக்கு போகக்கூடிய வேலைகளில் அவங்க ஈடுபட்டிருந்த சூழலில் இப்போ மோடி அரசாங்கம் என்ன உத்தரவு இருக்குன்னா, ரெண்டு பெட்டிகளை வந்து முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கழட்டி விட்டு ஏசி பெட்டிகளை இணைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்ன நோக்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கு? அப்போ ஏசி கட்டணத்தில் வந்து எண்பது ரூபா, நூறுரூவா கொடுத்து போகக்கூடிய ஒரு நபர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து அவரால் போக முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து எல்லா விதங்கள்லையுமே வந்து நூறு நாள் வேலையாக இருக்கட்டும், ரயில்வே பயண சலுகையாக இருக்கட்டும், இல்லை பே சரிங்க இப்போ பேருந்து பயண சலுகை தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாடு அரசு கொடுக்குது. மற்ற மாநிலங்களில் போகும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம அப்போ மற்ற மாநிலங்களில் எங்கேயுமே நமக்கு சலுகை கிடையாது. அப்போ அந்த சலுகை கொடுக்க வேண்டியது யாருடைய கட்டம்? யூடிஐடி என்பது வந்து தமிழ்நாடு முழுக்க மட்டுமில்லை, இந்தியா முழுக்க செல்லத்தக்க கார்டாக இருக்கிற போது நீங்கள் இந்தியா முழுக்க செல்லத்தக்க வகையில் எங்களுக்கான பயண சலுகையை ரயிலில் கொடுத்த மாதிரி பஸ்ஸில் நீங்கள் கொடுத்துருக்கணும்ல, அதுக்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கீங்க? இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லிட்டே இருக்கலாம். வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், தடையற்ற சூழலாக இருக்கட்டும். தடையற்ற சூழல் என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே இந்தியா முழுவதும் அனைத்து அரசு கட்டடங்களும் தடையற்ற சூழல் இருக்கணும்னு சொன்னீங்க. இன்றைக்கி எத்தனை அரசு கட்டடங்கள் தடையற்ற சூழலோடு இருக்குது? ஒவ்வொரு முறையும் போராடி போராடி தான் வாங்க வேண்டியிருக்கு. ஆக இந்த முழுக்க நாம் சொல்லலாம், எல்லா விதங்களிலும் சொல்லலாம், மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நாம் தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் நிற்போம், போராடிக்கிட்டே இருப்போம். மோடி அரசாங்கம் இன்று வரை ஒரு பத்து நயா பைசா கூட மாற்றுத்திறனாளிக்கு தரவில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரே வாழ்வாதார திட்டமாக இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை கூட இன்றைக்கு இழுத்து மூடுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் என்பது தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய பாக்கியை இன்றும் தரமா தராமல் வைத்திருக்கிறார்கள். இப்படி தராமல் வைத்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஐம்பது நாள் அறுபது நாள் சம்பள பாக்கி என்பது இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியுடைய அவர்களுக்கு வர வேண்டிய பதினையாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து புடுங்கி வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் ஏழைகளுக்கு விரோதமான, மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான, விவசாயிகளுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான எல்லா விதமான விரோதமான செயல்பாடுகளை கொண்டிருக்கிற போது கூடுதலாக மோடி அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. விமர்சனம் என்பது இரு பக்கமும் வரும். ஏசி பஸ்ஸில் ஏசி பஸ்ஸில் எத்தனை மாற்றுத்திறனாளி போயிட்டு இருக்காங்க? ஏசி ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, ஏசி என்பது சலுகை கட்டணம் என்பது ரயிலில் கொடுக்குறாங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் கொடுக்கல, ரயில்வே ஊழியர்களுக்கு கொடுக்குறாங்க, பல்வேறு ஆட்களுக்கும் அந்த ரயில்வேல சலுகை கொடுக்குறாங்க. ஆனால் ஏசி பஸ்ஸை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் அந்த போக்குவரத்து கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஓட்டுநர் நடத்துனர்கள் கூட அந்த ஏசி பஸ்ஸில் வந்து கன்செஷனில் போக முடியாது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த பஸ்ஸில் ஓட்டக்கூடிய டிரைவரும் அந்த பஸ்ஸை வழிநடத்தக்கூடிய நடத்துனர் மட்டும்தான் அந்த ஏசி பஸ்ஸில் போக முடியுமே ஒழிய அதே ஓட்டுநரும் நடத்துனரும் அவர் பணியில் இல்லாத போது அந்த பேருந்தில் ஏறினால் அவர் முழு கட்டணம் கொடுத்து தான் செயல்படுத்த முடியும், அவர்னால் பயணிக்க முடியும். இப்படியாக எல்லோருக்கும் ஒரே விதியை தான் வைத்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நீதி, அவங்களுக்கு ஒரு நீதினு வைக்கல. ஏசி பஸ்ஸுக்கு நாம தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கோம். ஏசி பஸ்லேயும் நமக்கு கன்செஷன் வேணும், அதே மாதிரி ஸ்லீப்பர் பஸ்லையும் கன்செஷன் வேணும்னு கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு நாளில் முடிகிற விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக நாம் போராட்ட காலத்தில் நின்று நம்முடைய கோரிக்கைகளுடைய நியாயத்தை புரிய வைத்து படிப்படியாகத்தான் இதை செய்ய முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் நடுநிலை என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்று ஆட்சியாளர்கள் பக்கம் நிற்கணும், இல்லைன்னா ஆட்சியாளர்களுக்கு எதிராக நிற்கணும். இது ரெண்டே விஷயம்தான். நாம் யாரையும் ஜால்ரா அடித்துக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் எடுத்துங்க, எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் எத்தனை விமர்சனங்கள் செய்தாலும் அதை உறுதியாக நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் சொல்லுகிற விமர்சனங்கள் எல்லாமே நான் ஒவ்வொரு குற்றச்சாட்டும் வைக்கிறேன் என்றால் அதுக்கு ஆதாரங்கள் பல வைத்து குற்றச்சாட்டு செலுத்துகிறேன். ஆனால் நீங்கள் ஆ மோடி அரசாங்கத்தை ஆதரிக்கிறீர்கள் என்றால் அதற்கான ஒரு ஆதாரத்தையாவது எடுத்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒருத்தர் கூட ஆதாரத்தை நீங்கள் கொடுக்கறதில்ல. அதனால் உங்களுடைய நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை அப்படி புறந்தள்ளிட்டு நான் போயிட்டு இருப்பேனே ஒழிய எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய போக்கை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தான் இன்னொரு நேயர் என்ன சொல்றாரு, இந்த கேள்விக்குண்டான அவர் கேட்ட கேள்விக்கான பதில் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஒன்று மட்டும் தெரியுது, நீங்கள் மோடி வெறுப்பாளர், சமூக சேவையினில் நியூட்ரலாக செய்யணும், இல்லை பொத்திக்கிட்டு இருக்கணும், உங்கள் சங்கத்திலிருந்து வெளியேறுகிறேன்னு சொல்றாரு. உங்களை யார் சங்கத்துக்குள்ளே வாங்க வாங்க நான் கூப்பிடவே இல்லை. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் ஒவ்வொரு வீடாக போய் கணக்கெடுத்து நீங்கள் மாற்றுத்திறனாளி ஆகியிருக்கீங்க, எங்கள் சங்கத்துக்கு வாங்க, எங்கள் சங்கத்துக்கு வாங்கன்னு யாரையும் நாங்கள் கூப்பிட்றது கிடையாது. எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய நடைமுறைகள் யார் புரிந்து கொண்டு எங்கள் யார் மக்களுக்காக பாடுபடுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு வருகிறவர்களை வரவேற்கிறோம். நாங்கள் எடுத்துச் சொல்கிறோம், வந்தால் அரவணைக்கிறோம், விட்டு சென்றால் போகிறோம். உங்களை போன்ற ஆட்கள் வெளியேறுவதுதான் மிகச்சிறந்த ஒரு விஷயமாக இருக்குமே ஒழிய உங்களை போன்ற ஆட்கள் எங்களுடைய சங்கத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் யார் வெளியேற்றுறதுக்கு நாங்களே உங்களை வெளியேற்றுறோம். கண்டிப்பாக நீங்கள் உங்களை போன்ற ஆட்கள் வெளியேறுவதுதான் எங்களை பொறுத்தளவுக்கு சிறந்த விஷயமாக இருக்கும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் அடுத்த நேயர், ஐயா வணக்கம், எனது பெயர் சுரேஷ், திருவாரூர் மாவட்டம். நான் டோல்கேட் கடந்து செல்லும் பொழுது என்னிடம் பணம் வசூல் செய்கிறார்கள். என்னிடம் யூடிஐடி கார்டு கையில் உள்ளது, இருந்தாலும் என்னிடம் பணம் கேட்கிறார்கள். அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்னு. நீங்கள் ஒரு வீடியோவை போட்டோம்னா அந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும். அந்த பார்த்துட்டு அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லணும். எந்த ஒரு ஆதாரம் இல்லாத செய்திகளையும் நம்முடைய கை கொடுக்கும் கை யூடியூப் சேனலில் நான் போட மாட்டேன். அப்போ நான் என்ன சொன்னேன், ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணையின்படி மாற்றுத்திறனாளிகளுக்காக மாடிஃபை செய்யப்பட்ட வாகனங்கள், மாடிஃபை செய்யப்பட்ட வாகனங்கள்லாம் என்ன, கையிலே கிளச் இருக்கணும், கையிலே கீர் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் முழுக்க மாற்றுத்திறனாளி பேர்லேயே அந்த வாகனம் பதியப்பட்டிருக்கணும். இன்சூரன்ஸு ஆர்சி புக் உட்பட எல்லாமே மாற்றுத்திறனாளி பேரில் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு டோல்கேட்டில் ஃப்ரீங்கிறது. அதுக்குன்னு தனியாக அப்ளை பண்ணி அதுக்குன்னு தனியாக ஆவணங்களோட நம்ம வாங்கணும், ஃப்ரீ. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடிஐடி கார்டை காமிச்சாலே விடுறாங்க. அப்போ குறிப்பாக ஒரு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு மூணு நாலு டோல்கேட்டில் நான் காரில் போகும்போது உங்களுக்கு யூடிஐடி காமிச்சு இந்த மாதிரி விடுறாங்க, பயன்படுத்திங்க. விடுறதை பயன்படுத்திங்க, விடலையா நீங்கள் காசை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு நான் அந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். யூடிஐடி காண்பித்து நீங்கள் டோல்கேட்டிலே பயணம் செய்யலாம் என்று எந்த இடத்திலும் நான் சொல்லவும் இல்லை.
எந்த இடத்துலும் எல்லா இடத்துலையும் அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணலைன்னா நீங்கள் போராட்டம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் சொல்லலை. காமிங்க, விட்டால் போங்க, விடாட்டி காசை கொடுத்துட்டு போங்க. யூடிஐடி இருக்குங்கிறக்காக உங்களுக்கு கொடுக்கணும்னு எந்த சட்டம் இருக்குது? நான் சொன்ன வாகனங்களுக்கு கொடுக்கலைன்னா நம்ம கேள்வி கேட்கலாம். அரசாங்கம் அறிவித்திருக்கிறது அந்த வாகனங்களுக்கு தான். நீங்கள் எந்த காரில் வேணாலும் போவீங்க, நீங்கள் அதில் ஒரு மாற்றுத்திறனாளி உட்காந்துருப்பீங்க, காரை குடி காமிச்சுப்பீங்க, நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யார் சொன்னால்? அப்படி ஒரு இதே கிடையாது. அதனால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அடுத்த நேயராக யூடிஐடி கார்டை ஏற்கிறார்கள், ஆனால் கார் எண்ணை ஸ்கேன் செய்து பணம் எடுத்து கொண்டனர். இது பற்றி டோல்கேட்டில் கேட்டபோது வங்கியில் தான் கேட்க வேண்டும் என்றனர். அவர்களை கேட்டபோது நாங்கள் சரிபார்த்து திரும்ப பணம் அனுப்புகின்றனர். மேலும் ஸ்டிக்கரை அப்புறப்படுத்தி விடுங்கள் என்றனர். மாற்றுத்திறனாளி காரில் பயணிக்காத என்றால் அதற்கு சரியான பதிலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இரண்டு மெயில் அனுப்பியுள்ளோம், இதுவரை பதில். நான் ஏற்கனவே சொன்ன கேள்விக்கான பதில் தான் இதுவும். யூடிஐடி கார்டை பயன்படுத்தி போகலாம்ங்கிறது எந்த சட்டமும் கிடையாது. அதனால் இது இருக்கிற இடத்துல பயன்படுத்திங்க, இல்லாத இடத்துல பணத்தை கொடுத்துட்டு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படை நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் உங்களுக்கு சரியாக பதிலளித்திருப்பேன் என்று நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.